பூங்குழலியை சக்கரவர்த்தி உற்று பார்த்துவிட்டு, இந்த பெண்ணை நான் இதுவரை பார்த்ததில்லை அல்லவா? ஆனால் முகஜாடை சற்று தெரிந்த மாதிரி இருக்கிறது. பிரம்மராயரே, இவள் யார் என்று கேட்டார். அரசே, இவள் கோடிக்கரை தியாகவிடங்கர் மகள், பெயர் பூங்குழலி. ஓஹோ, அதுதான் காரணம் என்று சக்கரவர்த்தி கூறினார். பிறகு வாய்க்குள்ளே, இவள் அத்தையின் முகஜாடை கொஞ்சம் இருக்கிறது, ஆனால் அவளைப் போல் இல்லை, ரொம்ப வித்தியாசம் இருக்கிறது என்று முணுமுணுத்து கொண்டார். அவர் முணுமுணுத்தது பூங்குழலியின் காதில் லேசாக விழுந்தது. அது வரையில் சக்கரவர்த்தியை பூங்குழலி பார்த்ததில்லை. அவர் அழகில் மன்மதனை மிஞ்சியவர் என்று கேள்விப்பட்டிருந்தாள். இளவரசரை பெற்ற தந்தை அப்படித்தான் இருக்க வேண்டும் என்றும் எண்ணியிருந்தாள். இப்போது உடல் நோயினாலும் மனநோயினாலும் விகாரப்பட்டு தோன்றிய சக்கரவர்த்தியின் உருவத்தை பார்த்து திகைத்து போனாள். தன் அத்தையை கைவிட்டது பற்றி சக்கரவர்த்தியிடம் சண்டை பிடிக்க வேண்டும் என்று எண்ணியிருந்ததை நினைத்து வெட்கினாள். பயத்தினாலும் வியப்பினாலும் கூச்சத்தினாலும் சக்கரவர்த்தியை தரிசித்த உடனே வணக்கம் கூறுவதற்கு கூட மறந்து நின்றாள். பெண்ணே, உன் தந்தை தியாகவிடங்கர் சுகமா என்று சக்கரவர்த்தி அவளை பார்த்து கேட்டார். அப்போது தான் பூங்குழலிக்கு சுய நினைவு வந்தது. இலங்கை முதல் கிருஷ்ணா நதி வரையில் ஒரு குடை நிழலில் ஆளும் சக்கரவர்த்தியின் சந்நிதியில் தான் நிற்பதை உணர்ந்தாள். உடனே தரையில் விழுந்து நமஸ்கரித்து விட்டு எழுந்து கைகூப்பி வணக்கத்துடன் நின்றாள். சுந்தர சோழர் அனிருத்தரை பார்த்து, இந்த பெண்ணுக்கு பேச வரும் அல்லவா? ஒருவேளை இவள் அத்தையை போல் இவளும் ஊமையா என்று கேட்டபோது அவர் முகம் மனவேதனையினால் சுருங்கியது. சக்கரவர்த்தி, இந்த பெண்ணுக்கு பேச தெரியும். ஒன்பது பெண்கள் பேசக்கூடியதை இவள் ஒருத்தியே பேசிவிடுவாள். தங்களை தரிசித்த அதிர்ச்சியினால் திகைத்து போயிருக்கிறாள் என்றார் அனிருத்தர். ஆமாம், என்னை பார்த்தால் எல்லோருமே மௌனமாகி நின்று விடுகிறார்கள். என்னிடம் ஒருவரும் ஒன்றும் சொல்வதில்லை என்றார் சக்கரவர்த்தி. மறுபடியும் பூங்குழலியை பார்த்து, பெண்ணே, இளவரசன் அருள்மொழிவர்மனை நீ கொந்தளித்த கடலிலிருந்து காப்பாற்றினாய் என்று முதன் மந்திரி சொல்கிறார். அது உண்மையா என்று சுந்தர சோழர் கேட்டார். பூங்குழலி தயங்கி தயங்கி, ஆம் பிரபு, அது குற்றமா இருந்தால் என்று தயங்கி தயங்கி கூறினாள். சக்கரவர்த்தி சிரித்தார். அந்த சிரிப்பின் ஒலி பயங்கரமாக கேட்டது. பிரம்மராயரே, இந்த பெண் சொல்வதை கேளுங்கள். அது குற்றமா இருந்தால் என்கிறாள். இளவரசன் உயிரை இவள் காப்பாற்றியது குற்றமா இருந்தால் என்கிறாள். என் மகன் கடலில் மூழ்கி செத்திருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் போலிருக்கிறது. அப்படிப்பட்ட ராட்சசன் நான் என்று இவளிடம் யாரோ சொல்லியிருக்கிறார்கள். முதன் மந்திரி, நாட்டு மக்கள் எல்லாம் இப்படித்தான் என்னை பற்றி எண்ணிக்கொண்டு இருக்கிறார்களா என்று கேட்டார் சுந்தர சோழர். பிரபு, இவள் பயத்தினால் ஏதோ சொல்லிவிட்டாள். அதை பொருள்படுத்த வேண்டாம். பெண்ணே, இளவரசரை நீ காப்பாற்றியதற்காக இந்த சோழ நாடே உனக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது. சக்கரவர்த்தியும் அளவில்லாத மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார். அதற்காக நீ என்ன பரிசு வேண்டுமோ அதை கேட்டு பெறலாம். இப்போது நடந்ததையெல்லாம் சக்கரவர்த்தியிடம் விவரமாக கூறு, பயப்படாமல் சொல் என்றார் முதன் மந்திரி. முதலில் ஒரு விஷயத்தை இந்த பெண் சொல்லட்டும். இளவரசரை கடலில் இருந்து காப்பாற்றியதாக சொல்கிறாளே, அவன் இளவரசன் தான் என்பது இவளுக்கு எப்படி தெரியும்? முன்னம் பார்த்ததுண்டா என்று கேட்டார் சக்கரவர்த்தி. ஆம் பிரபு, முன்னம் ஈழ நாட்டுக்கு வீரர்களுடன் இளவரசர் கப்பல் ஏறிய போது சில தடவை பார்த்திருக்கிறேன். ஒரு முறை இளவரசர் என்னை சமுத்திரகுமாரி என்று அழைத்ததும் உண்டு என்று கூறினாள் பூங்குழலி. ஆஹா, இந்த பெண்ணுக்கு இப்போது தான் பேச்சு வருகிறது என்றார் சோழ சக்கரவர்த்தி. பின்னர் முதன் மந்திரி அடிக்கடி கேள்வி கேட்டதன் காரணமாக பூங்குழலி வந்தியத்தேவனை இலங்கைக்கு அழைத்து சென்றதிலிருந்து இளவரசரை நாகப்பட்டினத்தில் கொண்டு போய் விட்டது வரையில் எல்லாவற்றையும் கூறினாள். ஆனால் அனிருத்தர் எச்சரிக்கை செய்திருந்தபடியால் மந்தாகினியை பற்றி மட்டும் ஒன்றும் சொல்லவில்லை. எல்லாம் கேட்ட பின்னர் சக்கரவர்த்தி, பெண்ணே, சோழ குலத்துக்கு இணையில்லாத உதவி செய்திருக்கிறாய். அதற்கு ஈடாக உனக்கு செய்யக்கூடியது ஒன்றுமில்லை. ஆனால் ஒன்று கேட்கிறேன், சொல். கோடிக்கரையில் இளவரசரை கரை சேர்த்த பிறகு இங்கே ஏன் அழைத்து வரவில்லை? ஏன் நாகப்பட்டினத்துக்கு அழைத்து போனாய் என்று கேட்டார். சுவாமி, இளவரசர் கொடிய சுரத்தினால் நினைவிழந்திருந்தார். நாகப்பட்டினம் புத்த விகாரத்தில் நல்ல வைத்தியர்கள் இருக்கிறார்கள் என்று அங்கே அழைத்து போனோம். பிஷுக்கள் இவரிடம் மிக்க பக்தி உள்ளவர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இளவரசரை அந்த நிலையில் ஓடத்தில் தான் ஏற்றி போகலாமே தவிர குதிரை மேலோ வண்டியிலோ ஏற்றி அனுப்ப முடியாது. மகளே, அந்த சமயம் கோடிக்கரையில் பழுவேட்டரையர் இருந்தாரே, அவரிடம் ஏன் தெரிவிக்கவில்லை? பூங்குழலி சற்று தயங்கிவிட்டு பின்னர் கம்பீரமான குரலில், சக்கரவர்த்தி, பழுவேட்டரையர் இளவரசருக்கு விரோதி என்று நாடெல்லாம் அறிந்திருக்கிறது. அப்படி இருக்க இளவரசரை பழுவேட்டரையரிடம் ஒப்புவிக்க எந்த விதத்தில் எனக்கு மனம் துணியும் என்று கேட்டாள். ஆம், என் புதல்வர்களுக்கு பழுவேட்டரையர்கள் மட்டுமா விரோதிகள்? நான் கூடத்தான் விரோதி. உலகம் அப்படித்தான் எண்ணிக்கொண்டிருக்கிறது. அது போகட்டும் முதன் மந்திரி, நேற்று இங்கு அடித்த புயல் நாகப்பட்டினத்தில் இன்னும் கடுமையாக இருந்திருக்குமே. இளவரசனுக்கு மறுபடியும் ஏதேனும் தீங்கு நேரிடாமல் இருக்க வேண்டுமே என்று என் நெஞ்சம் துடிக்கிறது. பிரபு, சோழ நாடு அதிர்ஷ்டம் செய்த நாடு. இப்போது இந்த நாட்டுக்கு மகத்தான நல்ல யோகம். ஆகையால் ஒன்றும் நேரிடாது என்று கூறினார் முதன் மந்திரி. பிரம்மராயரே, சோழ நாடு அதிர்ஷ்டம் செய்த நாடு தான். ஆனால் நான் துரதிர்ஷ்டசாலி ஆயிற்றே. நான் கண்ணை மூடுவதற்குள் என் புதல்வர்களை ஒரு தடவை பார்க்க விரும்புகிறேன். அரசே, அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள். இத்தகைய புதல்வர்களையும் புதல்வியையும் பெற்ற தங்களை போன்ற பாக்கியசாலி யார்? இதோ இன்றைக்கே ஆட்களை அனுப்பி வைக்கிறேன். இளவரசரை பத்திரமாய் அழைத்து வருவதற்கு என் சீடன் திருமலையையும் கூட அனுப்புகிறேன் என்றார் முதன் மந்திரி. அப்போது தான் சக்கரவர்த்தி ஆழ்வார்க்கடியான் மீது தம் பார்வையை செலுத்தினார். ஆஹா, இவன் இத்தனை நேரமும் இங்கே நிற்கிறானா? சின்ன பழுவேட்டரையர் இவனை பற்றி தானே சொன்னார். பழுவூர் அரண்மனை மதில் ஏறி குதித்தவன் இவன் தானே என்று சக்கரவர்த்தி கேட்டார். பிரபு, அதற்கு தகுந்த காரணம் இருக்கிறது. அதை பற்றி நாளைக்கு தெரியப்படுத்த அனுமதி கொடுங்கள். ஏற்கனவே மிக்க களைப்படைந்து விட்டீர்கள் என்றார் முதன் மந்திரி. இந்த சமயத்தில் மலையமான் மகளும் குந்தவையும் வானதியும் சக்கரவர்த்தியின் அறைக்குள்ளே வந்தார்கள். முதன் மந்திரி, இன்றைக்கு இத்துடனே நிறுத்திக் கொள்ளுங்கள். சக்கரவர்த்திக்கு அதிக களைப்பு உண்டாக கூடாது என்று வைத்தியர்கள் கண்டிப்பாக கட்டளையிட்டிருக்கிறார்கள் என்று மகாராணி கூறினாள். பின்னர் இந்த பெண் இனிமையாக பாடுவாளாம், ஒரு தேவார பாடல் பாட சொல்லுங்கள், சக்கரவர்த்திக்கு பாடல் மிகவும் பிடிக்கும் என்றாள் மகாராணி. ஆகட்டும் தாயே, என் சீடன் கூட ஆழ்வார் பாசுரங்களை நன்றாக பாடுவான், அவனையும் பாட சொல்கிறேன் என்றார் முதன் மந்திரி. பூங்குழலி கூற்றாயினவாறு விளக்கல்லீர் என்ற அப்பர் தேவாரத்தை பாடினாள். ஆழ்வார்க்கடியான் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் என்ற பாசுரத்தை பாடினான். பாடல் ஆரம்பித்ததும் சுந்தர சோழர் கண்களை மூடிக்கொண்டார். சிறிது நேரத்துக்கெல்லாம் அவர் முகத்தில் சாந்தியும் நிம்மதியும் காணப்பட்டன. மூச்சு நிதானமாகவும் ஒரே மாதிரியாகவும் வந்தது. நல்ல நித்திரையில் ஆழ்ந்துவிட்டார் என்று தெரிந்தது. இருட்டுகிற சமயம் ஆகிவிட்டபடியால் தாதிப்பெண் விளக்கேற்றி கொண்டு வந்து வைத்தாள். முதன் மந்திரி உள்ளிட்ட அனைவரும் அந்த அறையிலிருந்து வெளியேறினார்கள். மலையமான் மகள் மட்டும் சிறிது நேரம் சக்கரவர்த்தியின் அருகில் இருந்தாள். அடுத்த அறையின் வாசற்படியில் இருந்து குந்தவை அவளை பார்த்து ஏதோ சைகை செய்யவே அவளும் எழுந்து சென்றார். பின்னர் அந்த அறையில் மௌனம் குடிகொண்டது. சுந்தர சோழர் மூச்சு விடும் சப்தம் மட்டும் லேசாக கேட்டுக்கொண்டு இருந்தது. முதல் நாள் இரவு சற்றும் தூங்காத காரணத்தினால் களைத்து சோர்ந்திருந்த படியினாலும் பூங்குழலியும் ஆழ்வார்க்கடியானும் பாடிய தமிழ் பாசுரங்களின் இனிமையினாலும் சுந்தர சோழர் அந்த முன்மாலை நேரத்தில் நித்திரையில் ஆழ்ந்திருந்தார். அவருடைய துயில் நினைவற்ற அமைதி குடிகொண்ட துயிலாக இல்லை. பழைய நினைவுகளும் புதிய நினைவுகளும் உண்மை நிகழ்ச்சிகளும் கற்பனை நிகழ்ச்சிகளும் கனவுகளாக உருவெடுத்து அவரை விசித்திரமான பல அனுபவங்களுக்கு உள்ளாக்கின. அமைதி குடிகொண்டிருந்த நீல கடலில் அவரும் பூங்குழலியும் படகில் போய்க் கொண்டிருந்தார்கள். பூங்குழலி படகை தள்ளிக்கொண்டே கடலின் ஓங்கார ஸ்ருதிக்கு இசைய ஒரு கீதம் பாடிக்கொண்டிருந்தாள். இந்த கீதத்தை கேட்டு சுந்தர சோழர் மகிழ்ச்சி அடைந்தார். அவருடைய உள்ளத்தில் குடிகொண்டிருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் ததும்பியது. இன்னும் பாடு என்று பூங்குழலியை தூண்டிக் கொண்டிருந்தார். ஆழ்கடலில் மிதந்து படகு போய்கொண்டே இருந்தது. திடீரென்று இருள் சூழ்ந்தது. பெரும் காற்று அடிக்கத் தொடங்கியது. சற்று முன் அமைதியாக இருந்த கடலில் மலை மலையாக அலைகள் எழுந்து விழுந்தன. தொட்டில் ஆடுவது போல் சற்று முன்னால் ஆடிக்கொண்டிருந்த படகு இப்போது மேக மண்டலத்தை எட்டியும் அகால பாதாளத்தில் விழுந்தும் தத்தளித்தது. படகில் இருந்த பாய்மரங்களின் பாய்கள் சுக்கு நூறாக கிழிந்து காற்றில் அடித்துக் கொண்டு போகப்பட்டன. ஆயினும் படகு மட்டும் கவிழாமல் எப்படியோ சமாளித்துக் கொண்டிருந்தது. அப்போதெல்லாம் பூங்குழலியின் படகு விடும் திறத்தை சுந்தர சோழ சக்கரவர்த்தி வியந்து மகிழ்ந்து கொண்டிருந்தார். காற்று வந்த வேகத்தை போலவே சட்டென்று நின்றது. கடலின் கொந்தளிப்பு வர வர குறைந்தது. மீண்டும் பழையபடி அமைதி ஏற்பட்டது. சிறிது நேரத்துக்கெல்லாம் தங்க சூரியன் உதயமானான். கடலில் நீரும் பொன் வண்ணம் பெற்று தகதகவென்று திகழ்ந்தது. சற்று தூரத்தில் பசுமையான தென்னந்தோப்புகள் சூழ்ந்த தீவுகள் சில தென்பட்டன. ஈழ நாட்டின் கரையோரமுள்ள தீவுகள் என்பதை சுந்தர சோழர் உணர்ந்து கொண்டார். அவற்றில் ஒரு தீவில்தான் முந்தைய பிறவியில் அவர் மந்தாகினியை சந்தித்தார் என்பது நினைவுக்கு வந்தது. அந்த தீவின் மீது பார்வையை செலுத்திக் கொண்டே, பூங்குழலி, கடைசியில் என்னை சொர்க்கலோகத்துக்கே கொண்டு வந்து சேர்த்து விட்டாய் அல்லவா? உனக்கு நான் எந்த விதத்தில் நன்றி செலுத்த போகிறேன் என்றார். பூங்குழலி மறுமொழி சொல்லாதது கண்டு அவள் பக்கம் திரும்பி பார்த்தார். அப்படியே ஆச்சரியமாக நின்று விட்டார். ஏனெனில் படகில் இன்னொரு பக்கத்தில் இருந்தவள் பூங்குழலி இல்லை, அவள் மந்தாகினி. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் எப்படி இருந்தாளோ அப்படியே இன்றும் இருந்தாள். சில நிமிஷ நேரம் திகைத்திருந்துவிட்டு, மந்தாகினி நீதானா? உண்மையாக நீதானா? பூங்குழலி மாதிரி மாற்றுருவம் கொண்டு என்னை அழைத்து வந்தவள் நீதானா என்று கேட்டார். தாம் பேசுவது அவளுக்கு காது கேட்காது என்பது நினைவு வந்தது. ஆயினும் உதடுகளின் அசைவிலிருந்து அவர் சொல்வது இன்னதென்பதை அறிந்து கொண்டவள் போல் மந்தாகினி புன்னகை புரிவதை கண்டார். அவள் அருகில் நெருங்கி செல்வதற்காக எழுந்து செல்ல முயன்றார். ஆனால் அவரால் எழுந்திருக்க முடியவில்லை. தம் கால்கள் பயனற்று போயின என்பது நினைவு வந்தது. மந்தாகினி, நான் நோயாளியாய் போய்விட்டேன். உன்னிடம் என்னால் வர முடியவில்லை. நீ தான் என் அருகில் வரவேண்டும். இதோ பார் மந்தாகினி, இனி ஒரு தடவை மூன்று உலகத்துக்கும் சக்கரவர்த்தியாக முடிசூட்டுவதாய் என்னை யாரேனும் அழைத்தாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். இந்த ஈழ நாட்டுக்கு அருகிலுள்ள தீவுகளுக்கு நாம் போக வேண்டாம். இங்கே யாராவது வந்து கொண்டே இருப்பார்கள். படகை நடுக்கடலில் விடு. வெகு தூரம் தொலை தூரம் ஏழு கடல்களையும் தாண்டி சென்று அப்பால் உள்ள தீவுக்கு நாம் போய்விடுவோம் என்றார் சுந்தர சோழர். அவர் கூறியதையெல்லாம் தெரிந்து கொண்டவள் போல் மந்தாகினி புன்னகை புரிந்தாள். காவேரி நதியில் ராஜகம்சத்தை போல் அலங்கரித்த சிங்கார படகில் சுந்தர சோழ சக்கரவர்த்தியும் அவருடைய பட்டத்து ராணியும் குழந்தைகளும் உல்லாச பிரயாணம் செய்து கொண்டிருந்தார்கள். இசை வித்தையில் தேர்ந்தவர்கள் பாடிக்கொண்டிருந்தார்கள். சுந்தர சோழர் இசை இன்பத்தில் மெய் மறந்து கண்களை மூடிக்கொண்டிருந்தார். திடீரென்று ஐயோ என்ற கூக்குரலை கேட்டு கண் விழித்து பார்த்தார். குழந்தையை காணோமே, அருள்மொழியை காணோமே என்று பல குரல்கள் முறையிட்டன. சுந்தர சோழர் பரபரப்புடன் சுற்று முற்றும் பார்த்தார். காவேரியின் வெள்ளத்தில் அவருடைய செல்வ குழந்தையான அருள்மொழியை யாரோ ஒரு பெண் கையினால் பிடித்து கொண்டு தண்ணீரில் அமுக்கிக் கொள்ள முயன்று கொண்டிருந்தாள். சொல்ல முடியாத பயங்கரத்தை அடைந்த சுந்தர சோழர் காவேரி வெள்ளத்தில் குதிக்க எண்ணினார். அந்த சமயம் அந்த பெண்ணின் முகம் அவருக்கு தெரிந்தது. அந்த விகாரத்தை அடைந்த மந்தாகினியின் முகம் என்பதை அறிந்து கொண்டார். உடனே அவருடைய உடல் ஜீவசக்தி அற்ற ஜட பொருளை போல் ஆனது. தண்ணீரில் குதிக்க போனவர் படகிலேயே தடால் என்று விழுந்தார். படகிலே விழுந்த அதிர்ச்சியினால் சுந்தர சோழர் துயிலும் கனவும் ஒரே காலத்தில் நீங்க பெற்றார். புயல் மழை காரணமாக வழக்கத்தை விட குளிர்ச்சி மிகுந்திருந்த அந்த வேளையில் அவருடைய தேகமெல்லாம் வியர்த்திருந்தது. இவ்வளவு நேரமும் கண்ட தோற்றங்கள் எல்லாம் கனவில் கண்டவை என்பதை உணர்ந்த போது அவருடைய நெஞ்சிலிருந்து ஒரு பெரும் பாரத்தை எடுத்தது போன்ற ஆறுதல் ஏற்பட்டது. எதிரே பார்த்தார். அறையில் ஒருவரும் இருக்கவில்லை. தீபம் மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. தாம் தூங்கிவிட்ட படியால் பக்கத்து அறையில் இருக்கிறார்கள் போலிருக்கிறது. கையை தட்டி அழைக்கலாமா என்று எண்ணினார். சற்று போகட்டும், கனவு தோற்றத்தின் அதிர்ச்சிகள் நீங்கட்டும் என்று எண்ணிக்கொண்டார். அப்போது மேல் மாடத்தில் இருந்து ஏதோ மிக மெல்லிய சப்தம் கேட்டது. அது என்னவா இருக்கும்? முகத்தை சிறிதளவு திருப்பி சப்தம் வந்த திசையை நோக்கினார். மேல் மச்சில் தூணை பிடித்து கொண்டு விளிம்பின் வழியாக ஓர் உருவம் இறங்கி வருவது போல தோன்றியது. சுந்தர சோழர் மிக்க வியப்படைந்தார். மேல் மாடத்தில் இருந்து அவ்வாறு தூண்களின் விளிம்பின் வழியாக யார் இறங்கி வருகிறது? எதற்காக வரவேண்டும்? இத்தனை நேரம் கண்ட குழப்பமான கனவுகள் நினைவு வந்தன. இதுவும் கனவிலே காணும் தோற்றமா? இன்னும் தாம் தூக்கத்திலிருந்து நன்றாக விழித்துக் கொள்ளவில்லையா? இந்த சந்தேகத்தை தீர்த்து கொள்வதற்காக சுந்தர சோழர் மறுபடியும் கண்களை மூடிக்கொண்டார். ஒரு நிமிட நேரம் அவ்வாறு இருந்துவிட்டு கண்களை நன்றாக திறந்து அந்த உருவம் இறங்கிய திசையை பார்த்தார். அங்கே இப்போது ஒன்றும் இல்லை. அந்த தோற்றம் வெறும் பிரம்மையாகத்தான் இருக்க வேண்டும். அவர் உறங்குவதற்கு முன்னால் நிகழ்ந்தவற்றை ஞாபகப்படுத்தி கொண்டார். முதன் மந்திரியும் அவருடைய சீடனும் இனிய குரலில் பாடிய தியாகவிடங்கரின் மகளும் தாம் தூங்கிய பிறகு போய்விட்டார்கள் போலிருக்கிறது. மலையமான் மகளும் தாதிமார்களும் வழக்கம் போல் அடுத்த அறையிலேயே காத்திருக்கிறார்கள் போலிருக்கிறது. குந்தவையை குறித்து தாம் முதன் மந்திரியிடம் குறை கூறியதை சக்கரவர்த்தி நினைத்து கொண்டு சிறிது வருத்தப்பட்டார். குந்தவை இணையற்ற அறிவும் முன் யோசனையும் படைத்தவள். ராஜ்யத்திலேயே குழப்பம் ஏற்படாமல் இருக்கும் பொருட்டு இளவரசனை நாகப்பட்டினத்தில் இருக்க செய்திருக்கிறாள். அதை பற்றி தவறாக எண்ணிக்கொண்டது தம்முடைய தவறு. தமது அறிவு சரியான நிலைமையில் இல்லை என்பது சில காலமாக சுந்தர சோழருக்கே தெரிந்திருந்தது. பின்னே இளைய பிராட்டியின் மீது கோபித்துக் கொள்வதில் என்ன பயன்? எதையும் அவளுடைய யோசனைப்படி செய்வதே நல்லது. இப்போது முக்கியமாக செய்ய வேண்டியது நாகப்பட்டினத்திலிருந்து இளவரசனை அழைத்து வர வேண்டியது. கடவுளே, புயலினால் அவனுக்கு யாதொரு ஆபத்தும் நேரிடாமல் இருக்க வேண்டுமே. உடனே குந்தவையிடம் அதை பற்றி கேட்க வேண்டும். பக்கத்து அறையில் இருப்பவர்களை அழைப்பதற்காக சுந்தர சோழர் கையை தட்ட எண்ணினார். ஆனால் இது என்ன? தம்முடைய தலைமாட்டில் யாரோ நடமாடுவது போல் தோன்றுகிறதே. ஆனால் காலடி சத்தம் மிக மெதுவாக பூனை, புலி முதலிய மிருகங்கள் நடமாடுவது போல் கேட்கிறது. யாரா இருக்கும்? ஒரு வேளை மலையமான் மகளா, தம் குமாரியா, பணிப்பெண்ணா? தமது உறக்கத்தை கலைக்க கூடாது என்று அவ்வளவு மெதுவாக அவர்கள் நடக்கிறார்களா? யாரது என்று மெதுவான குரலில் சுந்தர சோழர் கேட்டார். அதற்கு பதிலில்லை. யாரது? இப்படி எதிரே வா என்று சற்று உரத்த குரலில் கூறினார். அதற்கு மறுமொழி இல்லை. சுந்தர சோழருக்கு ஓர் எண்ணம் தோன்றியது. அது அவருக்கு குழப்பத்தையும் திகிலையும் உண்டாக்கியது. ஒருவேளை அவளாக இருக்குமோ? அவளுடைய ஆவியாக இருக்குமோ? கனவிலே தோன்றிய பாதகி இப்போது நேரிலும் வந்துவிட்டாளா? நள்ளிரவில் அல்லவா வருவாள்? இப்போது முன்மாலையிலேயே வந்து விட்டாளா? அல்லது ஒருவேளை நள்ளிரவு ஆகிவிட்டதா? அவ்வளவு நேரம் தூங்கிவிட்டோமோ? அதனாலே தான் ஒருவேளை மலையமான் மகளும் தம் குமாரியும் இங்கே இல்லையோ? தாதி பெண்களும் தூங்கிவிட்டார்களோ? ஐயோ, அவர்கள் ஏன் என்னை தனியாக விட்டுவிட்டு போனார்கள்? அந்த பாதகி கரையர் மகளாக இருந்தால் என்னை லேசில் விடமாட்டாளே. உள்ளம் குமுறி வெறி கொள்ளும் வரையில் போக மாட்டாளே. அடி பாவி, உண்மையில் நீயாக இருந்தால் என் முன்னால் வந்து தொலை. என்னை எப்படியெல்லாம் வதைக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் வதைத்துவிட்டு போ.
ஏன் பார்க்க முடியாதபடி தலைமாட்டில் உலாவி என் பிராணனை வாங்குகிறாய்? முன்னால் வா, இரத்த பலி கேட்பதற்காக வந்திருக்கிறாயா? வா, நீ தான் மடியில் கத்தி வைத்திருப்பாயே, புலி கரடிகளை கொன்ற அதே கத்தியினால் என்னையும் கொன்றுவிட்டு போய்விடு. என் மக்களை மட்டும் ஒன்றும் செய்யாதே. நான் செய்த குற்றத்துக்காக அவர்களை பழிவாங்காதே. அவர்கள் உனக்கு ஒரு துரோகமும் செய்யவில்லை. நான் தான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்? கலங்கரை விளக்கத்தின் உச்சியில் ஏறி கடலில் விழுந்து சாகும்படி நானா சொன்னேன்? நீயே செய்த அந்த கொடூரமான காரியத்துக்கு என்னை எதற்காக வதைக்கிறாய்? சுந்தர சோழர் தம்முடைய தலைமாட்டில் வெகு சமீபத்தில் ஓர் உருவம் வந்து நிற்பதை உணர்ந்தார். திகிலினால் அவருடைய உடம்பு நடுங்கியது. வயிற்றிலிருந்து குடல் மேலே ஏறி நெஞ்சை அடைத்துக் கொண்டது போலிருந்தது. நெஞ்சு மேலே ஏறி தொண்டையை அடைத்துக் கொண்டது. கண் விழிகள் பிதுங்கி வெளியே வந்துவிடும் போலிருந்தது. அவள் தான் வந்து நிற்கிறாள், சந்தேகமில்லை. அவளுடைய ஆவிதான் வந்து நிற்கிறது. தாம் நினைத்தபடியே கடைசியாக இரத்த பழி வாங்குவதற்கு வந்திருக்கிறது. தம் நெஞ்சில் கத்தியால் தீ தம்மை கொல்லப் போகிறது, அல்லது வெறும் கையினாலேயே தம் தொண்டையை நெரித்து கொல்லப் போகிறதோ என்னமோ. எப்படியாவது அவள் எண்ணம் நிறைவேறட்டும். தாம் இனி உயிர் வாழ்ந்திருப்பதில் யாருக்கும் எந்த உபயோகமும் இல்லை. அந்த பேய் தம்மை பழிவாங்கிவிட்டு போனால் தம் மக்களை ஒன்றும் செய்யாமல் விட்டுவிடும் அல்லவா? இன்னும் சிறிது நிமிர்ந்து அண்ணாந்து பார்த்தால் மந்தாகினி பேயின் ஆவி வடிவம் தம் கண்களுக்கு புலனாகும் என்று சுந்தர சோழருக்கு தோன்றியது. தலைமாட்டில் அவ்வளவு சமீபத்தில் அந்த உருவம் வந்து நிற்பது போல் இருந்தது. அதன் நிழல் கூட அவர் முகத்திலே விழுந்தது போல் இருந்தது. ஒரு கணம் நிமிர்ந்து பார்ப்பதற்கு எண்ணினார். அவ்வளவு தைரியம் வரவில்லை. நான் கண்களை இறுக்க மூடிக்கொள்கிறேன், அது செய்வதை செய்துவிட்டு போகட்டும் என்று தீர்மானித்து கண்களை மூடிக்கொண்டார். சற்று நேரம் அப்படியே இருந்தார். அவர் எதிர்பார்த்தது போல் அவர் நெஞ்சில் கூரிய கத்தி இறங்கவும் இல்லை. அவர் தொண்டையை இரண்டு ஆவி வடிவ கைகள் பிடித்து நெரிக்கவும் இல்லை. அந்த உருவம், அவர் தலைமாட்டில் நின்ற உருவம் அங்கிருந்து நகர்ந்து போய்விட்டதாக தோன்றியது. ஆகா, கரையர் மகள் அவ்வளவு சுலபமாக என்னை விடமாட்டாள். இன்னும் எத்தனை காலம் என்னை உயிரோடு வைத்திருந்து சித்திரவதை செய்ய வேண்டுமோ செய்வாள். இன்றைக்கு என் கண்ணில் படாமலே திரும்பி தொலைத்து விட்டாள் போலிருக்கிறது. சரி, யாரையாவது கூப்பிடலாம். யாராவது இந்த அறைக்குள்ளே வந்தால் இன்னும் இவள் ஒருவேளை இங்கேயே இருந்தாலும் மறைந்து போய் தொலைவாள். யாரங்கே, எல்லோரும் எங்கே போனீர்கள் என்று உரத்த குரலில் கூவிக்கொண்டே சுந்தர சோழர் கண்களை திறந்தார். எதிரே மஞ்சத்தில் கீழ்ப்புறத்தில் நிற்பது யார்? அவள்தான், சந்தேகமில்லை. அந்த ஊமையின் பேய்தான் தலைவிரி கோலமாக நிற்கிறது. அதன் நெற்றியிலேயே ரத்தம் கொட்டுகிறது. இரத்த பலி வாங்க வந்தேன் என்று சொல்கிறது போலிருக்கிறது. சுந்தர சோழர் உரத்த குரலில் வெறி கொண்டவரை போல் அந்த ஆவி உருவத்தை பார்த்த வண்ணமாக கத்தினார். ஊமை பேயே, நீ உயிரோடு இருந்த போதும் வாய் திறந்து பேசாமல் என்னை வதைத்தாய். இப்பொழுதும் என்னை வதைக்கிறாய். எதற்காக வந்திருக்கிறாய் சொல். இரத்த பலி வாங்க வந்திருந்தால் என்னை பழி வாங்கி விட்டு போ. ஏன் சும்மா நிற்கிறாய்? ஏன் முகத்தை இப்படி பரிதாபமாக வைத்துக் கொண்டிருக்கிறாய்? என்னிடம் ஏதாவது கேட்க வந்திருக்கிறாயா? அப்படியானால் சொல். வாய் திறந்து பேச முடியவில்லை என்றால் சைகையினாலே சொல். வெறுமனே நின்று கொண்டு என்னை வதைக்காதே. உன் கண்ணில் ஏன் கண்ணீர் ததும்புகிறது? ஐயையோ, விம்மி அழுகிறாயா என்ன? என்னால் பொறுக்க முடியவில்லையே. ஏதாவது சொல்கிறதா இருந்தால் சொல், இல்லாவிட்டால் தொலைந்து போ. போக மாட்டாயா? ஏன் போக மாட்டாய்? என்னை என்ன செய்ய வேண்டுமென்று தான் எண்ணிக்கொண்டிருக்கிறாய்? என் அருமை மகனை, சின்னஞ்சிறு குழந்தையை காவேரி வெள்ளத்தில் அமுக்கி கொல்ல பார்த்தவள் தானே நீ. கடவுள் அருளால் உன் எண்ணம் பலிக்கவில்லை, இனியும் பலிக்கப் போவதில்லை. அடி பாதகி, இன்னும் எதற்காக என் நெஞ்சை பிளக்கிறவள் போல் பார்த்து கொண்டு இருக்கிறாய்? போ, போக மாட்டாயா? இதோ உன்னை போகும்படி செய்கிறேன். இப்படி சொல்லிக்கொண்டே சுந்தர சோழர் தமக்கருகில் கை கெட்டும் தூரத்தில் என்ன பொருள் இருக்கிறதென்று பார்த்தார். பஞ்ச உலோகங்களினால் செய்த அகல் விளக்கு ஒன்று தான் அவ்விதம் கைக்கு கிடைப்பதாக தென்பட்டது. அதை எடுத்துக்கொண்டு பேயே போ என்று அலறிக்கொண்டு மந்தாகினி பேயின் முகத்தை குறிபார்த்து வீசி எறிந்தார். திருமால் எறிந்த சக்கர ஆயுதத்தை போல் அந்த தீபம் சுடர்விட்டு எரிந்த வண்ணம் அந்த பெண் உருவத்தை நோக்கி பாய்ந்து சென்றது. அப்போது சுந்தர சோழர் பேய் என்று கருதிய அந்த பெண் உருவத்தின் வாயிலிருந்து ஓர் ஓலக்குரல் கிளம்பியது. சுந்தர சோழருடைய ஏழு நாடியும் ஒடுங்கி அவருடைய உடலும் சதையும் எலும்பும் எலும்புக்குள்ளே இருந்த ஜீவ சத்தும் உறைந்து போயின. தீபம் அந்த உருவத்தின் முகத்தின் மீது விழவில்லை. சற்று முன்னாலேயே தரையில் உருண்டு விழுந்தது. அகல் விளக்கு அணைந்துவிட்ட போதிலும் நல்ல வேளையாக அந்த அறையின் இன்னொரு பக்கத்தில் வேறொரு தீபம் எரிந்து கொண்டிருந்தது. அதன் மங்கலான வெளிச்சத்தில் சுந்தர சோழர் உற்று பார்த்து மந்தாகினியின் ஆவி வடிவம் இன்னும் அங்கேயே நிற்பதை கண்டார். அதனுடைய முகத்தில் விவரிக்க முடியாத வேதனை ஒரு நொடி காணப்பட்டது. பின்னர் அது கடைசி முறையாக ஒரு தடவை சுந்தர சோழரை அளவில்லாத ஆதங்கத்துடன் பார்த்துவிட்டு திரும்பி அங்கிருந்து போவதற்கு முயன்றது. அந்த நேரத்தில் தான் சுந்தர சோழரின் உள்ளத்தில் முதன் முதலாக ஒரு சந்தேகம் தோன்றியது. இது மந்தாகினியின் ஆவி உருவமா, அல்லது அவளை போன்ற இன்னொரு பெண்ணா, அவளுடன் இரட்டையாக பிறந்த சகோதரியா, அல்லது ஒருவேளை அவளே தானா? அவள் சாகவில்லையா? இன்னமும் உயிரோடு இருக்கிறாளா? தாம் நினைத்ததெல்லாம் தவறா? அவளாகவே இருக்கும் பட்சத்தில் அவள் மீது தாம் விளக்கை எடுத்து எறிந்தது எவ்வளவு கொடுமை! அவளுடைய முகத்தில் சற்று முன் காணப்பட்ட பரிதாபம் மாறி விவரிக்க முடியாத வேதனை தெரிகிறதே. தம்முடைய கொடூரத்தை எண்ணி அவள் வேதனைப்படுகிறாளோ? ஆகா, அதோ அவள் திரும்பி போக முயலுகிறாள். எந்த பக்கம் போகலாம் என்று பார்க்கிறாள். நீ கரையர் மகள் மந்தாகினியா, அல்லது அவளுடைய ஆவி வடிவமா, அல்லது அவளுடன் பிறந்த சகோதரியா? நில், போகாதே, உண்மையை சொல்லிவிட்டு போ. இவ்விதம் சுந்தர சோழர் பெரும் குரலில் கூவிக்கொண்டிருந்த போது தடதடவென்று பலர் அந்த அறைக்குள் புகுந்தார்கள். மலையமான் மகள் குந்தவை, வானதி, பூங்குழலி, முதன் மந்திரி, அவருடைய சீடன் அத்தனை பேரும் அந்த அறைக்குள் வருகிறார்கள் என்பதை சுந்தர சோழர் ஒரு நொடி நேரத்தில் தெரிந்து கொண்டார். நிறுத்துங்கள், அவள் ஓடி போகாமல் தடுத்து நிறுத்துங்கள். அவள் யார், எதற்காக வந்தாள் என்பதை கேளுங்கள் என்று சுந்தர சோழர் அலறினார். உள்ளே வந்தவர்கள் அவ்வளவு பேரும் ஒரு நொடி வியப்பினால் திகைத்து போய் நின்றார்கள். சுந்தர சோழரின் வெறி கொண்ட முகத்தோற்றமும் அவருடைய அலறும் குரலில் தோன்றிய பயங்கரமும் அவர்களுக்கு பயத்தை உண்டாக்கின. மந்தாகினி தேவியை அங்கே பார்த்தது அவர்களை வியப்பு வெள்ளத்தில் திக்குமுக்காட செய்தது. இன்னது செய்வது என்று அறியாமல் எல்லோரும் சற்று நேரம் அசைவற்று நின்றார்கள். முதன் மந்திரி அனிருத்தர் நிலைமை இன்னதென்பதையும் அது எவ்வாறு நேர்ந்திருக்க கூடும் என்பதையும் ஒருவாறு யூகித்து உணர்ந்து கொண்டார். அவர் பூங்குழலியை பார்த்து, மகளே, இவள் தானே உன் அத்தை என்று கேட்டார். ஆமையா என்றாள் பூங்குழலி. திருமலை, ஏன் மரம் போல் நிற்கிறாய்? மந்தாகினி தேவி ஓட பார்க்கிறாள், அவளை தடுத்து நிறுத்து, சக்கரவர்த்தியின் கட்டளை என்றார் முதன் மந்திரி. ஆழ்வார்க்கடியான் தன் வாழ்நாளில் முதன்முறையாக குருவின் கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுத்தான். குருவே, அதை காட்டிலும் புயல் காற்றை தடுத்து நிறுத்தும்படி எனக்கு கட்டளையிடுங்கள். இதற்குள் பூங்குழலி சும்மா இருக்கவில்லை. ஒரே பாய்ச்சலாக ஓடி சென்று அத்தையின் தோளை பிடித்து கொண்டாள். மந்தாகினி அவளை உதறி தள்ளிவிட்டு ஓடினாள். ஆழ்வார்க்கடியான் சட்டென்று ஒரு காரியம் செய்தான். சற்று முன்னால் முதன் மந்திரி முதலியவர்கள் நுழைந்து வந்த கதவின் அருகில் சென்று அதை சாத்தி தாளிட்டான். பிறகு கதவை யாரும் திறக்க முடியாதபடி கைகளை விரித்து கொண்டு நின்றான். வேடர்களால் சூழ்ந்து கொள்ளப்பட்ட மானை போல் நாலு புறமும் பார்த்து மிரண்டு விழித்தாள் மந்தாகினி. தப்பி செல்வதற்கு வேறு வழியில்லை என்றும் தான் இறங்கி வந்த வழியாக ஏறி செல்ல வேண்டியதுதான் என்றும் தீர்மானித்து கொண்டாள். அவள் மேல் மாடியை நோக்கிய பார்வையிலிருந்து அவளுடைய உத்தேசத்தை மற்றவர்களும் அறிந்து கொண்டார்கள். சுந்தர சோழர், பிடியுங்கள், அவளை பிடித்து நிறுத்துங்கள், அவள் எதற்காக வந்தாள், யாரை பழிவாங்க வந்தாள் என்று கேளுங்கள் என்று மேலும் கத்தினார். தூணின் வழியாக மேல் மாடத்துக்கு ஏறி செல்ல ஆயத்தமா இருந்த மந்தாகினி தேவியிடம் மறுபடியும் பூங்குழலி ஓடி நெருங்கினாள். இம்முறை அவளை பிடித்து நிறுத்துவதற்கு பதிலாக பூங்குழலி கையினால் சைகை செய்து ஏதோ கூற முயன்றாள். மந்தாகினி அதன் பொருளை தெரிந்து கொண்டவள் போல் கீழே விழுந்து கிடந்த அகல் விளக்கை சுட்டி காட்டினாள். இதை கவனித்துக் கொண்டிருந்த குந்தவை, அப்பா, பெரியம்மாவின் மீது தாங்கள் தான் விளக்கை எடுத்து எறிந்தீர்களா என்று கேட்டாள். ஆம் மகளே, அந்த பேய் என்னை பார்த்த பார்வையை என்னால் சகிக்க முடியவில்லை, அதனால் விளக்கை எடுத்து எறிந்தேன் என்றார் சுந்தர சோழர். தந்தையே, பேயும் அல்ல ஆவியும் அல்ல, உயிரோடு இருக்கும் மாதரசியே தான். அப்பா, பெரியம்மா சாகவே இல்லை, முதன் மந்திரியை கேளுங்கள், எல்லாம் சொல்வார் என்று குந்தவை கூறிவிட்டு மந்தாகினியும் பூங்குழலியும் மௌன வாக்குவாதம் செய்து கொண்டிருந்த காட்சியை பார்த்தாள். உடனே அந்த இடத்துக்கு பாய்ந்து சென்றாள். மகளே, அவளிடம் போகாதே, அந்த ராட்சசி உன்னை ஏதாவது செய்து விடுவாள் என்று சுந்தர சோழர் கூவிக்கொண்டே குந்தவையை தடுப்பதற்காக படுக்கையிலிருந்து பரபரப்புடன் எழுந்திருக்க முயன்றார். மலையமான் மகள் வானமாதேவி அவருடைய தோள்களை ஆதரவுடன் பிடித்து படுக்கையில் சாய வைத்தாள். பிரபு, சற்று பொறுங்கள், தங்கள் திருமகளுக்கு அபாயம் ஒன்றும் நேராது என்று கூறினாள்.